Hi friends, welcome to Lithi's Photobucket. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது panipuri recipe தாங்க. வீட்டிலையே எப்படி சூப்பராக ரெடி பண்ணலான்றதை தாங்க சொல்ல போகிறேன். panipuri செய்கிறதுக்கு நமக்கு அஞ்சு பொருள் தேவை. என்ன அஞ்சு பொருள் சொல்கிறாங்க? பூரி ஒன்று, மசால் ஒன்று, அந்த தண்ணி, மூணு ஐட்டம் தானேங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இது இல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு பொருள் இருக்குங்க. ஒன்று வந்து பவுட்ரு, இன்னொன்று வந்து ஒரு மாதிரி சாறு மாதிரி நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த ரெண்டுமே தான் அந்த பானிபூரிக்கான வாசனையவே கொடுக்கும். ஸோ அந்த கடை பக்கம் போனாலே ஒரு வாசனை வருது பாருங்கள், அதுக்கு இந்த பொருள் கண்டிப்பாக தேவை. அதை தான் நான் சொல்லி கொடுக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அந்த பவுட்ரு தாங்க. வாசனையாக இருக்கும் பார்த்திங்களா, அதுதான். ஸோ அதுக்காக நம்ம ஜீரா எடுத்திருக்கோம். சீரகம் சீரகம் நான் மொத்த பாக்கெட்டையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். எனக்கு தனியாக சீரக பொடி வீட்டில் தேவை, அதனால் நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டாலே போதுமானதுங்க. இது கூடவே நம்ம மல்லி விதை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இதையும் தனியாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டுமே ரோஸ்ட் ஆகிறதுக்கு தனித்தனியான நேரம் எடுத்துக்குவோம், அதனால் தனித்தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை கிரைண்ட் பண்ணி வச்சுக்கலாங்க. அவ்வளோதான், இந்த பவுடர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வாசனை மட்டும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது அந்த சாறு தாங்க. அதை எப்படி தயாரிக்க போகிறோன்றது தான். ஸோ இதுக்கு நான் புதினா போட்டிருக்கேன், கூடயே கொத்தமல்லி சேர்க்கணும், என்கிட்ட இல்லை, அதனால் நான் சேர்க்கலைங்க. பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக தான் சேர்ப்பேன், அதனால் ஒரு மிளகா சேர்த்துருக்கேன். இஞ்சி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இங்கே புளி தண்ணி வந்து நம்ம கரைச்சி நல்லா தண்ணியை சேர்த்து எடுத்து வச்சுருக்குறோம் இல்லையா. இது கூட நம்ம இப்போ ரெடி பண்ண அந்த சாறை வந்துட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். அந்த சாறு மிக்ஸ் பண்ணும்போது அதுக்கான தனி வாசனை வந்துடும். ப்ளஸ் அந்த காரத்துக்கு தேவையான மிளகாய் சேர்த்துருக்கனால காரமும் இந்த சாறில் நமக்கு கிடைச்சிருங்க. இது கூட நம்ம இப்போது உப்பு சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் லைட்டாக, உப்பு லைட்டாக தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரம் கூடுதலாக வேணும் அப்படிங்கிறவங்க ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துக்கலாங்க. கலரும் கொஞ்சம் கிடைக்கும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சோண்டு நீங்கள் வந்துட்டு வெல்லம் சேர்த்துக்கலாம். அது அவங்கவுங்க விருப்பம்தான். நாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா ஒரு பவுட்ரு, அது வந்து சூப்பராக இருக்குங்க. அந்த வாசனை தாங்க பானிபூரியோட ஸ்பெஷல் வாசனை. ஸோ அதை வந்துட்டு லைட்டாக இந்த சாறுலையும் நம்ம ரெடி பண்ணியிருக்கிற அந்த புளி கரைசல் தண்ணி இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அந்த வாசனை சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உங்களுக்குவே புரியும். சூப்பராக இருக்குங்க. இது வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. எடுத்து தனியாக வச்சிடலாம். நிறைய கடைகளில் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலுக்காக வெறும் உருளைக்கிழங்கு ரெண்டு துண்டு போட்டுட்டு ரெண்டு சுண்டலை வந்து உள்ளே போட்டுடுறாங்க, அவ்வளோதான். பட் அப்படி கிடையவே கிடையாது. இதனுடைய மெயின் ரகசியமே இந்த மசால் தாங்க. இந்த மசால் நம்ம கொடுக்கறதுல தாங்க செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் நம்மளோட panipuri. ஸோ அதை எப்படி செய்கிறதுன்றதை நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். இதுக்காக நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை இந்த மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூடயே தேவையான சுண்டல் எது இருக்கோ வீட்டில், நான் இன்றைக்கி கருப்பு கொண்டக்கடலை தாங்க எடுத்திருக்கேன். ஸோ வேக வச்சு எடுத்தாச்சு. ரெண்டையும் போட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. மசிச்சு விட்டதுக்கப்புறம் இதில் அடுத்த பொருள் எல்லாமே சேர்த்துருவோம். சாட் மசாலா முதல்ல சேர்க்க போகிறேன். சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி, கட்டாயம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு அடுத்தது நம்ம வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். நான் வந்து சாப்பரில் தாங்க சாப் பண்ணியிருக்கேன். ஸோ அழகாக குட்டி குட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இது கூடயே காரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம ரெட் சில்லி பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், கலரும் கொடுக்கும். முக்கியமாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பவுடர் சேர்க்க மறந்துடாதீங்க. இதுதாங்க மெயினு, வாசனை தூக்கி காட்டுங்க. கூடயே சால்ட்டு, பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். இதில் நான் காட்ட மறந்துட்டேன். அது சேர்த்தா தான் நமக்கு ஜீரணமாயிரும் ஈஸியாக. ஏன்னா எல்லாமே மசாலா பொருள் பாருங்கள், செட் ஆகாமல் போயிடுச்சுன்னா கஷ்டம். அதனால் பெருங்காயத்தூள் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துலேயும் சேர்த்துக்கலாம். நாங்கள் ஒடிசாவை சேர்ந்தவங்கன்றது உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ எங்கள் ஊரில் இது மாதிரி தாங்க பூரி மசாலா செய்வோம். சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது panipuri யோட ரெசிபி தாங்க. இதுக்காக நான் இன்றைக்கி நாகா டபுள் ரோஸ்டட் சூஜி ரவா தாங்க எடுத்திருக்கேன். ஒரு கப்பு வந்துட்டு எடுத்தாலே போதுமானதாக இருக்கும். நான் ஆசைப்பட்டு மூணு கப்பை போட்டுட்டேன். ஸோ மூணு கப்பு வந்து ரொம்பவே ஜாஸ்தி. ஒரு கப்பு போட்டுக்கலாம் ட்ரையல் பார்க்குறோம் அப்படின்னா. மூணு கப்பு நான் வந்துட்டு ரவை எடுத்து போட்டுக்கிட்டேங்க. இதுதான் நமக்கு கிறிஸ்பினஸ்லாம் கொடுக்கும். அதனால் இது கூட நம்ம மைதா சேர்த்துக்க போகிறோங்க. மைதா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்புக்கு ஒரு ஸ்பூன் அளவு. ஸோ நான் மூணு கப்பு எடுத்துருக்கனால மூணு ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேங்க. இது கூடவே தண்ணி நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு நல்லா பைண்டப் ஆகும் நமக்கு, மாவு கூட நல்லாவே சாஃப்ட்னஸ் கொடுக்கும் நமக்கு. அதனால் ஸ்மூத்னஸ் நல்லா கிடைக்கிறதுக்காக நம்ம சுடு தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். பட் பார்த்து கவனமாக பிணையணும். பிணைஞ்சு வச்சுட்டு அது இருபது நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சப்பாத்தி மாவு நம்ம தேய்க்கிற மாதிரி தேய்ச்சிக்கலாங்க. தேய்ச்சிட்டு அது மேலே வந்துட்டு நம்ம மூடி இருக்கு இல்லையா, வாட்டர் பாட்டில் மூடியோ டப்பா மூடியோ போட்டு நல்லா அழுத்தி எடுத்தோம்னா இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் கிடச்சிருங்க நமக்கு. ஸோ எண்ணெய் வந்து நல்லா சரியான அளவு காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி போட்டு போட்டு அதை திருப்பி எடுக்கணும். ஸோ பார்த்து கவனமாக பண்ணிக்கணும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும் எண்ணெய். ஸோ கவனமாக பார்த்து எடுத்துக்கலாம். நல்லாவே உப்பி வருது பாருங்கள். கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம எண்ணெய் அது மேலே மேலே ஊற்றி ஊற்றி விடணும். கரண்டியை வச்சு ஊற்றி விட்டோம்னா சூப்பராக உப்பி வரும். இந்த ரெசிபிலேயே இருக்கிறதுலையே ரொம்ப கஷ்டமான ஒரு டாஸ்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த panipuri யை சுட்டு சுட்டு எடுக்கிறதாங்க. ரொம்பவே கஷ்டம். இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. நான் வீடியோ எண்டில் கட்டாயமாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒரு வழியாக பூரி எல்லாமே நம்ம சூப்பராக ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோங்க. மசாலா ரெடி ஆயிடுச்சு. அந்த தண்ணி புளி தண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குதுங்க. என்ன ஒரு சின்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூரிஸ் எல்லாமே சுட்ட உடனேயே உடனே உடனே நம்ம வந்துட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்குது. கொஞ்சம் டைம் எடுத்து வந்து நான் இந்த வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கிட்டேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி டைம் எடுக்கும்போது அது மேல் பகுதி மட்டும் கொஞ்சம் நமுத்து போகுது, அடிப்பகுதி நல்லாயிருக்கு, மேல் பகுதி மட்டும் நமுத்து போகிற மாதிரி இருக்குது. ஸோ உடனே செய்து உடனே சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிருங்க நம்ம பானிபூரிஸ். கஷ்டப்படாமல் panipuri என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வீட்டில் இது மாதிரி செய்து பார்க்கக்கூடாது. மசால் தண்ணி மட்டும் செய்துக்கலாம். பட் பானிபூரிஸை ரெடிமேடாக கடையிலேயே வாங்கிட்டு வந்து பொரிச்சு மட்டும் எடுத்துக்கலாங்க. சூப்பராக இருக்கும். நம்ம டைமும் வேஸ்ட் ஆகாது, நம்மளும் கஷ்டப்பட வேண்டியதில்லை.
ம். ம்.
எப்படிங்க உங்களுக்கு நம்ம ரெசிபி பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மேலும் மேலும் நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.